ஹாய் ஃபியூச்சர் டாக்டர்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அப்ராட் MBBS. அப்ராட் MBBS பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ், மோஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா cheap and best medical university சொல்லுங்கள், அதாவது ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட் காஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ் வந்து பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நா நாடெலாம் வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கண்டக்ட் ஃபுல் MBBS கோர்ஸுமே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ரஷ்யா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் அந்த மாதிரி கண்ட்ரீஸ் இருக்குது. பாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்பென்சிவ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப ஜாஸ்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஹோல் MBBS கோர்ஸுக்குமே வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். எக்ஸ்பென்சிவ் அவ்வளோ ஆகும். ஸோ அதனால தான் பார்த்து உங்களுக்கு cheap and best medical university அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டுக்குள்ளேயே உங்களுக்கு MBBS ஃபுல் கோர்ஸுமே முடிக்கிற மாதிரிலாம் யூனிவர்சிட்டிஸ் வந்து அப்ராடு அப்ராடு கண்ட்ரீஸ் வந்து MBBS கோர்ஸ் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டி ப்ளஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு லோயஸ்ட் பட்ஜெட்டில் உள்ள மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உஸ்பெகிஸ்தானில் உள்ள தாஸ்கன் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ், இந்த மாதிரி மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோயஸ்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். Most of them M B B S abroad எம்பிபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி தான் வந்து MBBS ஃபுல் கோர்ஸுமே வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் middle class family, education loan வந்து பேஸ் பண்ணி தான் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து மேக்ஸிமம் வந்து லோயஸ்ட் லோயஸ்ட்டு பட்ஜெட் உள்ள மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் சூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ உங்களுக்கு ஏதாவது லோயஸ்ட் பட்ஜெட்டில் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வேணும் வித் லோன், எஜுகேஷன் லோனோட பண்ணிடணுன்னா எனக்கு கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.